ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எனக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சுமூகமான உறவுகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்கள், நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணி சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்க உகந்த ஒரு நாளுங்க. பெருமாள் வழிபாடு சிறப்பு தரும். மேலும் ஓணம் பண்டிகையாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே யாரெல்லாம் ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் சுபதினமாக கல்யாண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஆவணி அவிட்டம் தினம் நண்பர்களே. மேலும் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 9ஆம் இடத்துல 9, 10 கூடியவர்கள் சேர்க்கை பெற்று குரு பார்வை பெறுவது மிக மிக யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் அது தவிர 8ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார். இதுவும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தருகிறது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சந்திரன் சேர்க்கை காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை இது ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. குடும்ப உறுப்பினர்கள் வழியில இன்னைக்கு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். அந்த ஒற்றுமை காரணமாக குடும்பத்துல உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். எனவே சந்தோஷம் உங்களுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுங்க. அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் குடும்பத்தில் திருமண வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இப்பொழுது சுப காரியங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. திருமணங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் எல்லாமே நீங்கி குடும்பம் அமைதி பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்தோடு சேர்ந்து சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்தியோக பணிகளில் சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அலுவலக பணிகளை கிடைக்கக்கூடிய சாதகமான வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் அலுவலக பணிகளை ஆஃபீஸில் இன்னைக்கு வேற லெவலில் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு எதிர்காலத்தில் தொடர்பான சிந்தனைகள், உங்கள் ஃபியூச்சருக்கான பிளான் இன்னைக்கு நிறைய இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. ஃபியூச்சர் குறித்து எதிர்காலம் குறித்து அதிகமான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ஆர்வமாக செய்வீங்க.
பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க் எல்லாமே இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறது. எனவே தடைப்பட்ட காரியங்கள் எது எதுங்கிறது ஒரு லிஸ்ட் எடுங்க. அது எல்லாத்தையுமே இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அதில் அதிகமான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது புதுசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏன்னா புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே புதிய நண்பர்கள் உருவாவாங்க. தடைப்பட்ட காரியங்களை அவங்க மூலமாக உங்களால் செய்து முடிக்க முடியும். பழைய நண்பர்களை சந்தித்ததன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் நீங்கள் திரும்பிக் கொண்டு வர முடியும் நண்பர்களே. பழைய நண்பர்களை சந்தித்து பழைய சந்தோஷமான நினைவுகளை ஷேர் பண்ணி இன்னைக்கு அதிகமான களிப்பு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அது மாதிரி எதிர்பாராத இடத்துல இருந்து கூட சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கும். உங்களுக்கு குடும்பத்திலும் நல்ல ஒரு யோகமான அமைதியான சூழ்நிலை ஏற்படுகிறது. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பொழுது போயிட்டு நீங்க கலந்துக்கலாம். உங்களுக்கு உடம்பு வந்து ரீசார்ஜ் பண்றதுக்கு ஓய்வு இன்னைக்கு கட்டாயமான ஒரு தேவைங்க. ஸோ இன்னைக்கு ஓய்வு எடுத்து செயல்படுங்க. அதிகமான வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக்காக சில ட்ரிப்பு நீங்க உங்க மனக்குறந்த காதலருடன் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு ரொமான்டிக் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்னும் தித்திப்பாக மாறும். நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்னைக்கு அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கத்தை வந்து நீங்க கண்ட்ரோலாக இருந்து எடுத்துக்கணுங்க. தூக்கம் இல்லாமல் நீங்க வேலை பார்க்கக்கூடாது. அதனால வந்து உங்களுக்கு மனசுல வந்து தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம் தூக்கத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. ஸோ தூக்கத்தை இன்றைக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக, நல்ல ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பண நிலைமையை யோசித்து நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி செலவு பண்ணணும். எந்த செலவுகள் அவசியம், எது அனாவசியம்னு நீங்க வகைப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பெரும்பாலான நேரம் வந்து வீட்டு வேலையில பிஸியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கூட்டு முயற்சிகள் காரணமாக கூட்டு வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். ஸோ கூட்டு வியாபாரத்துல இன்னைக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கடைசியில் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. பார்ட்னர்கள் சில விஷயங்களை எதிர்ப்பு தெரிவித்தாலும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தினம் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழல் கூட்டு வியாபாரிகளுக்கு, கூட்டு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு ஏற்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்கு ஒரு நல்ல நாளுங்க. அதற்கு நீங்கள் உங்களுடைய வக்கீலை வந்து சந்திக்கலாம். அதற்கு உகந்த நாள்கள் இன்றைய தினம். திருமண வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். நல்ல ஒரு இனிமையான குதூகலமான மற்றும் நீங்கள் வரம் வாங்கிட்டு வந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு திருமண வாழ்க்கையிலாக அமையும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறது. அன்பு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு ஒற்றுமை உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை தான் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யோசிக்காம செஞ்ச காரியங்களை கூட இன்னைக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்துக்கிட்டே இருங்க. அப்பப்போ உங்களுக்கு எல்லாத்துலேயும் வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய அடிப்படை வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. அது இன்னைக்கு செய்வீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகும் நண்பர்களே. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்ட்டு உங்க நண்பர்கள் சில பேர் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. அது உங்களுடைய மனநிலையை பொறுத்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம். உங்களோட சூழல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவெடுக்கிறது அவசியம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வரும். புதிதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். பார்ட்னர்ஷிப்பாக உங்கள் நண்பர்கள் கூட ஆரம்பிக்கிறதுக்கு சில அழைப்புகள் வரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும் பொழுது டார்க் ப்ளூ கலரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. லக்கியஸ்ட் கலராக டார்க் ப்ளூ கலர் அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு ஒத்துமையான சூழல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களோடு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு கெத்தாக நடந்து கொள்ள முடியும். ஏன்னா நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. குடும்பத்துல ஒற்றுமையான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மிகச்சிறப்பாக சொன்ன வார்த்தைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகள் உங்களுக்கு என்ன சாதகமான வாய்ப்புகள் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக்கங்க. புதிய நபர்கள் அறிமுகமாகி இன்னைக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள், நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். உத்திராட நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பழைய நண்பர்களை சந்திக்கிறது மூலமாக நன்மைகள் உண்டுங்க. நீங்களே எதிர்பார்க்காத சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைத்து நீங்கள் மகிழ்ச்சி கடல்ல திகத்தி போவீங்க. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை ஆர்வமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆர்வம் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக, பழைய நண்பர்கள் சந்திப்புகள் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. ஆர்வமாக புதிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.